ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் 10. நாட்கள் செல்ல செல்ல முகிலினியுடன் மிக நெருக்கமாகி போனான் நிலவன். அவளிடம் தான் உணராத தாய்மையை உணர்ந்தான் நிலவன். அது அவள் தன் தாயாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தையும் அண்ணியாக இருக்கக்கூடாதா என்ற ஏக்கத்தையும் விதைத்திருந்தது. அவன் காண்பது தன் தொழிலே என்று அவனிடம் புரிய வைக்க முயன்றாள் முகிலினி. உண்மையில் அதை அவள் தனக்கு புரிய வைக்க முயன்று கொண்டிருந்தாள். நிலவனின் மீது படரும் அன்பு கதிரோன் செல்லக்கூடாது என்பதற்காக தன்னை சுற்றி மௌன சுவரை எழுப்பிக் கொண்டு இருந்தாள் முகிலினி. ஆனால் அதை உடைத்து கொண்டு வந்தான் கதிரோன். தன் முகத்திற்கு நேராக தன்னை காதலிக்க முடியாது என மறுதளித்த பெண்ணை எதிர்கொள்வது ஆணிடம் எப்பொழுதும் ஒரு குற்ற உணர்ச்சியையும் அல்லது ஒரு வெறுப்பையோ தாங்கியிருக்கும். ஆனால் கதிரோன் இந்த இரண்டு நிலைப்பாட்டையும் எடுக்காதிருந்ததுதான் முகிலினிக்கு ஆச்சரியம். என்னை வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு நீ என்ன பெரிய அழகியா என்று திமிரில்லை. நீ என்னை மறுதளித்து விட்டாய், நான் நீ இருக்கும் இடம் வரமாட்டேன் என்ற விலகல் அவனிடத்தில் இல்லை. அவன் மிக அழகாக அவள் முன் வந்து நின்றான். அதற்கு காரணம் அவள் தன்னிடம் நிச்சயம் அவளுக்கான அவனது அன்பை உணர்ந்து கொள்வாள் என்பதுதான். பார்த்தவுடன் கதிரை ஏன் பிடித்திருக்கிறது என்று அவள் யோசிக்க நினைக்கையில் அவளுடைய கனவுகளும் வேலையும் அவனுடைய உயர்ந்த அந்தஸ்தும் அவளது அந்த கேள்வியை முளைக்கும் முன்னே கிள்ளி எறிந்திருந்தது. நிலவன் அதற்கு பின் அவளிடம் தன் சகோதரனை பற்றி அதிகம் பேசவில்லை. மெல்ல மெல்ல அவன் உடல் இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த முகிலினி அதை எவ்வாறு கதிரோனிடம் வெளிப்படுத்துவது என தயக்கத்துடன் நின்றிருந்தாள். அன்று காலை நான்சியிடமிருந்து முகிலினிக்கு அழைப்பு வந்திருந்தது. Yes Nancy, I think I don't make it. Come on Mugil, it's your dream come true offer. No Nancy, it's okay. Mugilini அழைப்பை துண்டிக்க நிலவன் அவளிடம் கேள்வி எழுப்பினான். ஏன் முகில், அந்த கான்ஃபரன்ஸ் முக்கியம் தானே, நீ போகலையா? அலைபேசியில் நான்சி மறுபக்கம் பேசியது அவனுக்கும் கேட்டிருந்தது. ஒரு மிக முக்கிய சர்வதேச மருத்துவ கருத்தரங்கு அது. முகிலினி அவளது கருத்துருவை அனுப்பி முதலீடு பெற கடினப்பட்டு உழைத்திருந்தாள். இப்போது அதில் கலந்து கொள்ள அனுமதி கிடைத்தும் போக முடியாத சூழல். இல்ல நிலா, நெக்ஸ்ட் டைம் போய்க்கிறேன். நிலவன் ஏதோ பேச முயன்றும் இயலாத சூழல் உடல் அலுப்பில் உறங்கி போனான். மதியம் அவன் எழுகையில் உணவு ஊட்டிய முகிலினியை பார்த்து சொன்னான். இந்த வீடு அன்புக்கு அருகதை இல்லாததுன்னு நினைச்சிருந்தேன் முகில், நீ வர வரைக்கும். அவன் பேசிய வார்த்தைகள் அதிகமாக இருக்க, நிலா பேசாம தூங்கு என்று சொல்லி அவனது உதட்டை உடைத்து உறங்க வைத்தாள். அன்று மாலை கதிரோன் வீடு வந்தவன் அவளிடம் ஒரு அழைப்பிதழை கொடுத்தான். அது அவள் கலந்து கொள்ள இருந்த மருத்துவ கருத்தரங்கின் அடுத்த நிலை. அதில் மிக அதிகம் பணம் படைத்தவர்கள், சாதனையாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். நாளைக்கு இந்த கான்ஃபரன்ஸுக்கு நீயும் நானும் போறோம். நிலவனை குறித்து அவள் கேட்கும் முன் கதிரோன் பதிலளித்தான். நிலவனுக்காகத்தான் போறோம். அதில் ஒரு தீசஸ் டிஸ்கஷன் நிலவனை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு கொண்டும் வழிகளை பத்தி இருக்கு.
சாண்ட்ரா நிலவனை பாத்துக்குவாங்க கதிரோன் சொல்லிவிட்டு தனது அறைக்கு செல்ல முகிலினி அவன் கொண்டு வந்து கொடுத்த அழைப்புதலில் அஜெண்டாவை வாசித்தபடி நடந்தாள். மறுநாள் காலை முகிலினி கதிரோனோடு பயணிக்கத் தொடங்கினாள். ஜெனிவா நகரத்தில் நடைபெற்ற அந்த மருத்துவ கருத்தரங்கில் அவர்கள் இருவரும் செல்ல கதிரோன் அவளிடம் ஒரு கோப்பை நீட்டினான். முகிலினி, நீ இந்த செஷன்ல கலந்துக்க கதிரோன் சொல்ல அது அவளுடைய கருத்துருவில் உயர்மட்ட வல்லுநர்கள் கலந்து கொள்ள வேண்டிய அரங்கு. நிலவனுடைய மீட்டிங்ல நான் கலந்துக்கிறேன், நீ இதுக்கு போ, இதுவும் நிலவனுக்கும் வேண்டிய ஒண்ணுதான் என்று சொல்லிக்கொண்டே அவளை அழைத்து சென்றவன் பலரை அவளுக்கு அறிமுகப்படுத்தினான். எல்லோருமே அவள் சார்ந்த மருத்துவத்துறையின் வல்லுநர்கள். அவனுடன் வந்தவள் என்பதாலே அவளுக்கான மரியாதை சற்று அதிகமாக இருந்தது. முகிலினி தனது கருத்துருவை சமர்ப்பித்த பின் அங்கிருந்த துறை வல்லுநர்கள் பலரின் கேள்விக்கு தெளிவாக பதிலளித்துக் கொண்டிருந்தாள். அதன் பின் அக்கருத்தரங்கில் விவாதிக்கப்பட்ட குறிப்புகளை எடுத்துக்கொண்டு இருந்தாள். மருத்துவ சேவையை தொழில் ரீதியாக செய்வதில் ஏற்படும் சாதக பாதகங்களை கருத்தரங்கில் தெளிவாக ஆலோசித்தனர். முக்கியமாக வயதானவர் முதிர்ந்தவர்களின் உடல் நலத்தை பேணுதல் பற்றிய மருத்துவ சவால்களும் அதை தொழில் ரீதியாக எடுத்து செல்வதில் இருக்கும் அனுகூலம் பற்றியும் கருத்தரங்கு நடந்தது. கருத்தரங்கு நடந்து முடிந்து வெளியேற வருகையில் 35 வயது மதிக்கத்தக்க இளைஞன் முகிலினியை அணுகினான். தன்னை சந்தோஷ் என அறிமுகப்படுத்தி கொண்ட அவன் அவளது தொழில் முனைவிற்கு தான் முதலீடு செய்ய விரும்புவதாகவும் அவளுடைய தொழில் பிசினஸ் பிளான் பற்றி விவாதிக்க ஆவலாக இருப்பதாகவும் சொல்லி அவளுடன் கை குலுக்கினான். முகிலினி சந்தோஷின் கார்டை வாங்கி தனது பையில் வைத்த சமயம் அப்பொழுதுதான் அவ்விடத்திற்கு வந்த கதிரோன் கண்களில் அவர்கள் இருவரும் அலைபேசி எண்களை மாற்றிக்கொள்வது தெரிந்தது. கதிரோனின் முகம் மாறியது. அதை வெளிப்படுத்தாதவனாக முகிலினியை அழைத்து கொண்டு வந்தான். உண்மையில் அவன் முகம் மாறியதற்கு வேறு காரணம் இருந்தது. அந்த இளைஞன் சந்தோஷ் கதிரோனுக்கு பரம எதிரி. கதிரோன் கால் பதித்த துறையில் எல்லாம் தற்பொழுது தானும் அவனை மீறி வெற்றி பெற நினைக்கும் தொழில்முறை போட்டியை கொடுக்கும் இரண்டாம் தலைமுறை இளைஞன். எனவே சந்தோஷ் கதிர் இருவரும் அதிகம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளவும் மாட்டார்கள், பேசிக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் அன்று இரவு முகிலினி அவனுடன் பேசியிருப்பது அவனுக்கு ஒருவித இறுக்கத்தை கொடுத்தது. வரும் வழியில் அவனது இறுக்கத்தின் காரணத்தை உணராது மௌனமாகவே வந்தாள் முகிலினி. சற்று நேரத்தில் முகிலினியே மௌனத்தை கலைத்தாள். நிலாவோட மெடிசன் ஆல்டர்னேட்டிவ் முகிலினி கேட்க தனது கையில் இருந்த கோப்பை அவளிடம் கொடுத்துவிட்டு வண்டியை ஓட்டினான். முகிலினி அதை வாசித்து பல குறிப்புகளை எடுத்துக்கொண்டே வந்தாள். முகிலினி அங்கு வந்ததும் வேறொரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது அடுத்த நாள் நிகழ்ந்தது. நிலவன் அன்று காலை கைகளை மட்டும் இயக்கிக் கொண்டிருந்தவன் மெல்ல எழுந்திருந்தான். அவனது கால்கள் அசைவுறத் தொடங்கியது. கதிரோன் முகத்தில் நம்பிக்கையின் ரேகை பறந்தது. ஆனால் முகிலினியின் முகத்தில் கவலையின் ரேகை தெரிய தொடங்கியது. இது எதற்கு இட்டு செல்லும் என்பதை அவள் பல முறை பார்த்திருக்கிறாள். அடுத்த 2 நாட்களில் நிலவன் எழுந்து நின்று விட்டான். இந்த திடீர் மாற்றத்தில் அவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியில் திளைத்திருக்க அன்று சாண்டரா உட்பட யாரும் வீட்டில் இல்லை. முகிலினி நிலவன் தனித்திருந்தனர். சாண்ட்ரா இன்னும் 1 மணி நேரத்தில் வர இருந்தார்.
கதிர் கீழே தோட்டத்தில் நடைபயிற்சிக்கு சென்று இருந்தான். வழக்கம் போல நிலவனுக்கு மருந்து கொடுக்க வந்த முகிலினி நிலவனை கண்டு அப்படியே விக்கித்து நின்றாள். நிலவன் எழுந்து நின்று இருந்தான். அதை கண்டது முகிலினிக்கு இதயம் வெடித்துவிடும் போல வலித்தது. அவள் அச்சமுற்றது நடந்தே விட்டது. நிலவன் எழுந்து தடுமாறியவன் தன் அறையில் இருந்த பெட்டியை எடுத்து கணம் தாழாது கீழே விட்டான். அதில் நிலவன் வடிவமைத்த ஆடைகள் பல இருந்தது. நிலவன் கீழே விழ முகிலினி அவனை தாங்கி பிடித்து அவனது படுக்கையில் கிடத்த நிலவன் படுத்து கண்மூடி முனகினான். முகில், பிக்பியை கூப்பிடு, பார்க்கணும். நிலவன் சொல்ல முகிலினி அவனை அங்கே விட்டு அறைகள் முழுவதும் தேடி ஓடி களைத்தாள். பின் கண்ணாடி சுவர் வழியே பார்க்க கதிரோன் கீழே நடைபயிற்சிக்கு செல்வது தெரிய முகிலினி அவசர அவசரமாக கீழே ஓடினாள். அவள் கதிர் என கத்திக்கொண்டே ஓடிப்போக கால் பிசகி தடுமாறி விழுந்தே இருந்தாள். கதிரோன காதில் கிடந்த ஹெட்போன் பாடலை முணுமுணுத்தபடி நடக்க முகிலினிக்கு சட்டென்று அவளை சுற்றி கண்கள் சுழல அவள் கண்கள் மூடிய சமயம் நிலவன் அவனுக்கு பிடித்த கடற்கரையில் கால்கள் பதித்தபடி நடக்கும் காட்சி தெரிய அவள் காதுகளில் சத்தம் கேட்டது. என்னை பத்தி கவலைப்படாத முகில், நான் சந்தோஷமா இருக்கேன். இங்க எல்லாமே நல்லா இருக்கு. என் பிக்பியை பார்த்துக்க. Thanks Mugil, I love you. அவள் கண்களில் நிலவன் மறைய முகிலினி பெருங்குரல் எடுத்து கதறினாள். ஐயோ நிலா! அவள் குலுங்கி குலுங்கி அழ அவள் கதறல் காதில் விழாத தூரத்தில் கதிரோன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அவள் மெல்ல கண்களை துடைத்து கண்ணீரில் உடல் விம்ம நிலவனின் அறைக்குள் செல்ல நிலவன் தனது படுக்கையில் உயிரற்ற உடலாக கிடந்தான். அவன்தான் சற்று முன் தான் இந்த உலகத்தை விட்டு வெளியேறியதை அவளுக்கு வெளிப்படுத்தி விட்டுதானே சென்றான். முகிலினி கண்ணீரில் அவன் முகம் பார்க்க சுற்றிலும் அவன் வடிவமைத்த பெண்கள் ஆடைகள் சிதறி கிடந்தது. கதிரோனுக்கு அலைபேசியில் அழைத்தாள். நிலவன் சொன்னபோது அலைபேசியை எடுக்காது பித்து பிடித்தவள் போல் ஓடியது நினைவு வந்தது. கதிரோன் அலைபேசியை எடுத்ததும், Mister Kathir, Nilavan is no more. அவள் உணர்ச்சியற்ற குரலில் சொல்லி முடிக்க சிறிது நேரத்தில் அங்கே மூச்சிறைக்க ஓடி வந்த கதிரோன் நிலவன் படுக்கையில் உயிரற்று கிடப்பதைக் கண்டு அப்படியே சுவரோடு சாய்ந்தமர்ந்தான். அதன் பின் அனைத்தும் இயந்திரத்தனமாக நடந்தேறியது. நிலவன் உடல் தகனம் நடக்க முகிலினி எதற்கு மேல் ஒரு பெருந்துன்பம் இனி நிகழாது எனக்கு என நினைத்து கற்பாறை என முகம் இறுகியிருக்க இதற்கு மேலும் வலி உண்டு என மறுநாள் தன் கோர முகத்தை காட்டியது விதி. மறுநாள் தனது உடைமைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த முகிலினி வெளியே வர ரஞ்சினி அவள் முன் ஆக்ரோஷமான பார்வையில் நின்று இருந்தார். எவ்வளவடி பணம் வாங்கின என் மகனை இப்படி கேவலப்படுத்துறதுக்கு? நாயே, காசுக்கு என்ன வேணா பண்ணுவியா? ரஞ்சினி கேட்டு அவள் கன்னத்தில் அறைய முகிலினி தடுமாறி கீழே விழுந்தது கதிரோன் காலடியில்தான். கதிரோன் தான் நடத்தப்படும் விதம் குறித்து எவ்வித எதிர்ப்பும் காட்டாது இருப்பதே முகிலினிக்கு பேரிடியாக இருக்க முகிலினி சுதாரித்து கொண்டு எழுந்தவள் ரஞ்சினியை நோக்கி கேட்டாள். என்ன அரைஞ்சதுக்கு என்ன காரணம்? நீங்க இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணுனேன்?
யாரு நான் கீழ்த்தரமா நடந்துக்கிறேனா? சாக கிடந்த பையனை வச்சு நீ கேவலமான வேலை பண்ணிக்கிட்டு என்ன கேவலமானவன்னு சொல்றியா? ரஞ்சனி சினத்தில் கர்ஜித்தார். அத்தனைக்கும் கதிரோன் அமைதியாகவே நின்றான். என்ன விஷயம்னு தெளிவா சொல்லுங்க முகிலினி கேட்க, நேத்து நிலா இறந்தப்ப கூட இருந்தது நீ மட்டும்தானே என்று மீண்டும் கேள்வி கேட்டார் ரஞ்சனி. ஆமா, சாண்ட்ரா ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஆன் வெக்கேஷன் என்று பதிலளித்தாள் முகிலினி. அப்போ இந்த வீடியோவை நீ தான் வெளியே வித்திருக்கணும் இல்லையா? ரஞ்சினி அவளது முகத்திற்கு நேராக காட்ட நிலவன் அவன் வடிவமைத்த பெண் உடையில் தளர்ந்த முகத்துடன் தனது நண்பனுக்கு I love you சொன்னது பதிவாகியிருந்தது. முகிலினிக்கு நிலவன் தன்னிடம் காட்சியாக உணர்த்தியதில் பேசிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. I love you Mugil. ஆனால் அதே வார்த்தைகள் அந்த வீடியோவில் வேறு மாதிரி மாற்றப்பட்டு இருந்தது. நிலவனை பெண்ணாக சித்தரித்து இருக்க அந்த காட்சியின் கொடூரத்தில் முகிலினி கண்மூடி நின்றவள் கதிரோனை நோக்கினாள். நான் உன்னை நம்புகிறேன் என்ற 3 வார்த்தைகளுக்காக அவள் மனது அவன் முன் மண்டியிட்டு இருந்தது. இனி அவனிடம் கையேந்துவதைப் போல் தன்மானம் இழந்து அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பிச்சைக்காரியாக வாழ்வதற்கு சாவது மேல். முகிலினி குரலை சிறுமி பேசினாள். நான் இதை லீக் பண்ணேன்னு எதை வச்சு முடிவு பண்ணினீங்க? இது உன்னோட ஐபோன் மெசேஜ் டீட்டெயில்ஸ். இதில் சந்தோஷ் நம்பருக்கு டெய்லியும் பேசியிருக்க. இது கடைசியா நீ அவனுக்கு அனுப்பிய நிலவன் வீடியோ. ரஞ்சனி குற்றச்சாட்டை அடுக்கிக் கொண்டே போக முகிலினி ரஞ்சனியின் தாக்குதலில் சிவந்திருந்த கன்னத்தை தாண்டி வழிந்தோடிய கண்ணீர் துளிகளை துடைத்து தனது அலைபேசி எடுத்து பார்க்க நிலவன் இறப்பதற்கு முன் எடுத்த வீடியோவை சந்தோஷுக்கு அவளது அலைபேசியில் இருந்து அனுப்பப்பட்டு இருந்தது. முகிலினி விக்கித்து நின்றாள். நீ பண்ண வேலைக்கு இனி நீ இந்த தொழிலை நினைச்சே பார்க்காத மாதிரி பண்ற. முகிலினி இது எப்படி சாத்தியம் என இன்னும் குழம்பி போய் நின்ற இடத்திலேயே கல்லென சமைந்திருக்க ரஞ்சினியின் குரல் ஓங்கி ஒலித்தது. உன் சர்வீஸ் லைசன்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் முடிவு கட்டி உன்னை பிச்சை எடுக்க வைக்கல, இல்ல உன்னை ஜெயில வச்சாதான் என் மனசு ஆறும். ரஞ்சினி சொல்ல கதிரோனின் குரல் ஓங்கி ஒலித்தது. அம்மா, லீகல் ஆக்ஷன் எல்லாம் வேணாம், விட்டுடுங்க, போய் தொலையட்டும். முகிலினிக்கு அந்த பொய் தொலையட்டும் என்ற வார்த்தைகள் மட்டும் வாளென உருவி இதயத்தை பிளந்தது. உன் நம்பிக்கைக்கு ஒரு துளி அளவுக்கு கூட என் அன்பும் காதலும் சேவையும் பாத்திரமாகாது போயிற்றா? காதல், ஈர்ப்பு, அன்பு என்பதெல்லாம் வாய் வார்த்தைகளாகவே தான் வாழுமா இந்த உலகில்? முகிலினி தடுமாறி தனது லக்கேஜை எடுத்தவள் மீண்டும் நிலவன் படுத்திருந்த படுக்கையை நோக்கினாள். நிலவன் உச்சரித்த வார்த்தை அந்த வீடு முழுவதும் நிரம்பி நின்றது. இந்த வீடு அன்புக்கு அருகதை இல்லாதது முகில். அத்தியாயம் 10 நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள்.